ஓம் மகாலட்சுமியே நமஹா. அனைவருக்கும் வணக்கம். மகாலட்சுமி தந்த வீடு என்ற இந்த இனிய தலைப்பில் நாம் சிந்திக்க தொடங்குகிறோம். இந்த தலைப்பை கேட்ட உடனேயே நம் மனதில் ஒரு பெரிய பங்களா, விலையுயர்ந்த பொருட்கள், வங்கி நிறைய பணம், இப்படிப்பட்ட சித்திரங்கள்தான் தோன்றும். ஆனால் மகாலட்சுமி என்பவள் வெறும் தனத்தை, பணத்தை மட்டும் தருபவள் அல்ல. அவள் அஷ்டலக்ஷ்மி. அவள் தைரியலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, ஆரோக்கியலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, இப்படி பல வடிவங்களில் இருக்கிறாள். இவையெல்லாம் ஒன்று சேரும்போது கிடைக்கும் ஒரு முழுமையான நிறைவான வாழ்க்கைக்கு பெயர்தான் மகாலட்சுமி தந்த வீடு. அந்த வீடு என்பது செங்கல்லாலும் சிமெண்டாலும் கட்டப்பட்ட ஒரு கட்டிடமல்ல. அது அன்பால், அமைதியால், ஆரோக்கியத்தால், மங்களகரமான நிகழ்வுகளால் நிறைப்பப்பட்ட ஒரு கோவில். அப்படிப்பட்ட ஒரு வீட்டை நாம் எப்படி பெறுவது? அப்படிப்பட்ட ஒரு வீட்டில் மகாலட்சுமியை நிரந்தரமாக தங்க வைப்பது எப்படி? அதற்கான முதல் படி, மிக மிக முக்கியமான படி, நம் வீட்டை பௌதீக ரீதியாக, அதாவது நம் கண்ணுக்கு தெரியும் விதத்தில் தயார் செய்வது. இதைத்தான் இல்லத்தின் மங்களம் என்கிறோம். சுத்தத்தின் மகத்துவம். வீடே ஒரு கோவில். சுத்தம் சோறு போடும் என்பது நம்முடைய பழமொழி. ஆன்மீக ரீதியாகச் சொன்னால் சுத்தம் லக்ஷ்மியை வரவழைக்கும். மகாலட்சுமி எங்கு வாசம் செய்வாள்? அவள் தூய்மையான, மங்களகரமான, நறுமணம் வீசும் இடத்தில் வாசம் செய்ய பிரியப்படுபவள். இதற்கு மாறாக அவளுடைய மூத்த சகோதரி மூதேவி, ஜேஷ்டாதேவி அழுக்கு, இருட்டு, துர்நாற்றம், குழப்பம் நிறைந்த இடங்களில் தங்குவாள். இப்போது நீங்களே முடிவு செய்யுங்கள், உங்கள் வீட்டில் யாருக்கு இடம் கொடுக்கப் போகிறீர்கள்? நம் வீட்டை ஒரு வீடாக பார்க்காதீர்கள், அதை ஒரு கோவிலாக பாருங்கள். நாம் கோவிலுக்கு போனால் கருவறையை எவ்வளவு சுத்தமாக வைத்திருக்கிறார்கள், பிரகாரங்கள் எவ்வளவு தூய்மையாக இருக்கின்றன. அங்கே போய் பணிவுடன் நின்று தரிசனம் செய்கிறோம். அதே மரியாதையை நம் வீட்டுக்கு நாம் கொடுக்க வேண்டும். வீட்டின் மூலை முடுக்குகளில் சேரும் ஒட்டடையும் தூசியும் வெறும் அழுக்கல்ல, அவை நம் வாழ்க்கையில் தேங்கும் தடைகள், தாமதங்கள் மற்றும் எதிர்மறை சிந்தனைகளின் வெளிப்பாடு. ஒருவர் தன் வீட்டை எப்படி வைத்திருக்கிறார் என்பதை வைத்தே அவர் மனநிலை எப்படி இருக்கிறது என்று சொல்லிவிடலாம். குறிப்பாக வீட்டின் சமையலறை, அங்கேதான் அன்னபூரணி வாசம் செய்கிறாள். அன்னமும் லக்ஷ்மியின் வடிவமே, தானிய லக்ஷ்மி. சமைக்கும் இடமும் சாப்பிடும் இடமும் சுத்தமாக இல்லையென்றால் அங்கே ஆரோக்கிய லக்ஷ்மி தங்கமாட்டாள், நோய்கள்தான் தங்கும். ஆகவே வீட்டை துடைப்பது, சுத்தம் செய்வது என்பதை ஒரு கடமையாகவோ சுமையாகவோ நினைக்காதீர்கள். அது ஒரு தியானம், ஒரு பூஜை. நீங்கள் வீட்டை துடைக்கும்போது உங்கள் வீட்டிலுள்ள எதிர்மறை சக்திகளை, கவலைகளை, தடைகளை துடைப்பதாக நினைத்துக் கொள்ளுங்கள். வீட்டை நீரால் கழுவும்போது உங்கள் மனக்கவலைகள் கரைந்து போவதாக பாவனை செய்யுங்கள். இப்படி சுத்தம் செய்யும்போது உங்கள் மனமும் வீடும் ஒரே நேரத்தில் தூய்மையாகும். நிலைவாசலின் முக்கியத்துவம். லக்ஷ்மியின் வாசல்.
வீட்டின் மிக முக்கியமான ஆன்மீக புள்ளி எது என்று கேட்டால் அது பூஜை அறை அல்ல, அது வீட்டின் நிலைவாசல், தலைவாசல். லக்ஷ்மி நம் வீட்டுக்குள் நுழையும் இடம் அதுதான். ஒரு வீட்டின் முகத்தை பார்த்தே அதன் அகத்தை சொல்லிவிடலாம். அந்த முகம்தான் நிலைவாசல். அதனால்தான் நம் முன்னோர்கள் நிலைவாசல் பூஜைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். மஞ்சள் பூசுதல். நிலைவாசலில் ஏன் மஞ்சள் பூசுகிறோம்? மஞ்சள் ஒரு மங்களப் பொருள். அது ஒரு கிருமி நாசினி. பௌதீக ரீதியாக அது கிருமிகளை அண்டவிடாது. ஆன்மீக ரீதியாக அது துர்சக்திகளை, கண் திருஷ்டியை வீட்டின் வாசலோடு தடுத்து நிறுத்திவிடும். குங்குமம் இடுதல். மஞ்சள் சக்தி பூசி அதன்மேல் குங்குமம் சிவம் இடுவது சிவசக்தி ஐக்கியத்தை குறிக்கிறது. அந்த வீட்டில் மங்களம் தங்கும் என்பதன் அடையாளம் அது. கோலம் இடுதல். வாசலில் கோலம் போடுவது வெறும் அலங்காரம் அல்ல, அது ஒரு யந்திரம் போன்றது. அரிசி மாவால் கோலம் போடும்போது அது எறும்பு பூச்சிகளுக்கு உணவாகிறது, ஜீவகாருண்யம். அப்படிப்பட்ட வீட்டில் லக்ஷ்மி தானாகவே பிரவேசிப்பாள். அந்த கோலத்தின் புள்ளிகளும் வளைவுகளும் தெய்வீக சக்திகளை ஈர்க்கும் ஒரு காந்தம் போல செயல்படுகின்றன. நிலைவாசல் என்பது வெளியுலகின் குழப்பங்களுக்கும் வீட்டின் உள்ளிருக்கும் அமைதிக்கும் உள்ள ஒரு எல்லைக்கோடு. அந்த எல்லையை நாம் மங்களகரமாக வைத்திருக்கும் போது வெளியே இருந்து எந்த குழப்பமும் வீட்டுக்குள் வராது. மகாலட்சுமி புன்னகையோடு நம் வீட்டுக்குள் வருவாள். ஒளியும் ஒளியும் மங்கள இசை. லக்ஷ்மிக்கு இருட்டு பிடிக்காது. அவள் ஒளியின் தேவதை. அதனால்தான் அவளை தீபலக்ஷ்மி என்று கொண்டாடுகிறோம். காலையும் மாலையும், குறிப்பாக அந்த சந்தியா காலம் எனப்படும் சூரியன் மறையும் நேரத்தில் வீட்டில் விளக்கு ஏற்றுவது மிக மிக அவசியம். ஒரு வீட்டில் மாலையில் விளக்கு ஏற்றப்படவில்லை என்றால் அந்த வீட்டில் லக்ஷ்மி தங்கமாட்டாள் என்று சாஸ்திரங்கள் உறுதியாக சொல்கின்றன. அந்த விளக்கு ஏற்றுவதன் தத்துவம் என்ன? நெய் அல்லது எண்ணெய் என்பது நம்முடைய கர்ம வினைகள், நம்முடைய ஆசைகள். அதிலிருக்கும் திரி என்பது நம்முடைய நான் என்ற அகந்தை. ஞானம் என்ற நெருப்பு அந்த அகந்தையை எரிக்கும்போது அங்கே ஆத்மஜோதி பிரகாசிக்கிறது. அதுவே தீபலக்ஷ்மி. வீட்டில் விளக்கு ஏற்றுவதோடு மட்டும் நின்றுவிடக்கூடாது, அங்கே மங்களகரமான ஒலியும் இருக்க வேண்டும். லக்ஷ்மி நாத பிரியமானவள். அவளுக்கு இனிய இசை மிகவும் பிடிக்கும். வீணை வாசிக்கும் சரஸ்வதியும் குழலூதும் கிருஷ்ணனும் அவள் சகோதர சகோதரி அல்லவா? வீட்டில் காலையும் மாலையும் சண்டை, சச்சரவு, கோபமான வார்த்தைகள், அழுகுரல் இவையெல்லாம் கேட்டால் அங்கே இருக்கும் கொஞ்சம் நஞ்ச லக்ஷ்மி கடாட்சமும் ஓடிவிடும். மாறாக காலையில் வெங்கடேஷ சுப்ரபாதமோ லலிதா சஹஸ்ரநாமமோ அல்லது மென்மையான பக்தி பாடல்களோ ஒலிக்க வேண்டும். மணியோசை, பூஜை மணி கேட்பது மிக விசேஷம். இந்த ஒளியும் இந்த மங்களகரமான ஒளியும் சேரும்போது அந்த வீட்டின் வைப்ரேஷன்ஸ் முழுவதும் தெய்வீகமாக மாறுகிறது. அந்த அதிர்வலைகளுக்கு கட்டுப்பட்டு மகாலட்சுமி அங்கே வந்தே ஆக வேண்டும்.
பூஜை அறை வீட்டின் ஆன்மா. இறுதியாக வீட்டின் பூஜை அறை, அது வீட்டின் இதயம் போன்றது. அது பெரிய அறையாக இருக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. ஒரு சிறிய அலமாரி, ஷெல்ஃப் கூட போதும். ஆனால் அது சுத்தமாக, அமைதியாக இருக்க வேண்டும். அதுதான் நம் வீட்டின் பாசிட்டிவ் சார்ஜிங் பாயிண்ட். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் மனக்குழப்பத்தோடு இருந்தாலும் அந்த பூஜை அறைக்குள் சென்று ஒரு 5 நிமிடம் கண்ணை மூடி அமர்ந்தால் அவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்க வேண்டும். அங்கே நீங்கள் ஏற்றும் ஒரு ஊதுபத்தியின் நறுமணம், அந்த சிறிய விளக்கின் ஒளி, அது அந்த வீடு முழுவதும் ஒரு பாசிட்டிவ் சக்தியை பரப்பும். அங்கு நாம் இறைவனோடு தனியாக பேசி நம் நன்றியையும் குறைகளையும் சொல்லும் ஒரு இடம். ஆகவே மகாலட்சுமி தந்த வீடு என்பதன் முதல் அத்தியாயம் நம் வீட்டை சுத்தமாக, மங்களகரமாக, ஒளிமயமாக, நறுமணமாக, சாந்தமான ஒளியுடன் வைத்திருப்பதுதான். நாம் கோவிலுக்கு செல்வதற்கு முன் குளித்து சுத்தமான ஆடை அணிந்து பூப்பழம் எடுத்து செல்கிறோம் அல்லவா? அதே போல மகாலட்சுமி என்ற அந்த தெய்வம் நம் வீட்டுக்கு வர வேண்டும் என்றால் முதலில் நம் வீட்டை இந்த மங்களகரமான வழிகளில் தயார் செய்ய வேண்டும். இது முதல் படி. நாம் இப்போது வீட்டை தயார் செய்துவிட்டோம். அழகான அரண்மனை தயார். ஆனால் அந்த அரண்மனையில் வாழும் மனிதர்களின் மனநிலை எப்படி இருக்க வேண்டும்? அதை அடுத்த பாகத்தில் சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.